நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் வரவு எட்டனா செலவு பத்தனான்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் இங்க நிறைய பேருக்கு வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்குது. அதுக்காகத்தான் கடனும் வாங்கிட்டு இருக்கோம். அந்த செலவை சமாளிக்கிறதுக்கு தான் கடன்காரர்களாக நிறைய பேர் ஆகி கொண்டே இருக்கிறோம். ஏழை முதல் கோடீஸ்வரன் வரை கடன் வாங்காதவர்கள் யாருமே இங்கே இல்லை. அப்படிப்பட்ட அந்த கடன் பிரச்சனையை எப்பொழுது தீரும், எந்த திசையில தீரும், எந்த வயசுல அந்த கடன் இல்லாம நான் வாழ்வேன், மேலும் இந்த நோய் எதிரி, இந்த மூணுமே, அதாவது கடனோ நோயோ எதிரியோ, இந்த மூணுமே இல்லை, இந்த மூணுல ஒண்ணு கூட என்கிட்ட இல்லை அப்படின்னு யாராலும் சொல்ல முடியாது. இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு கூட தான் வாழ்க்கையில போராடி கொண்டிருக்கும், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும். இந்த மூன்றும் எப்படி வரும், எப்படி போகும், எந்த வயசுல அழியும் அப்படின்றத இன்றைய பதிவுல டீட்டெயிலா பார்க்க போறோம். எந்த rasi அப்படின்னு கேட்டா மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு தாங்க. மேலும் நம்மளுடைய சேனல்ல மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா சேனலை போய் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே தர்ற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷனையும் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, எப்பொழுதுமே அடுத்த ஒரு வேலைக்கு, அடுத்த ஒரு முயற்சிக்கு கொஞ்சம் கூட தயக்கம் காட்டாதவர்கள் நீங்க. சோம்பேறித்தனப்பட மாட்டீங்க. அடுத்த ஒரு முயற்சி, அந்த முயற்சியில ஜெயிக்கிறது அந்த முயற்சியை விட மாட்டீங்க. எந்த ஒரு கலையாக இருந்தாலும், எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் மிக எளிதாக கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் நீங்கள். சொல் புத்தியை விட சுய புத்தி உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும், அதுல எந்த தான் சந்தேகம் இல்லை. சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை எந்த விஷயத்துல அதிகமா வரும், எந்த விஷயத்துல கடன் வாங்கினா அதை அடைக்க முடியாது, முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. முதல்ல இந்த ஜோதிடத்தை ரீதியாக ஆறாம் வீடு தான் கடனையும் நோயையும் எதிரியும் கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. மிதுன ராசியான உங்களுக்கு ஆறாம் வீடு எதுன்னு பார்த்தா அது விருச்சிகம், அதற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அப்போ குறிப்பிட்ட கடன், அதாவது சகோதர சகோதரி வழிகளில் கடன் கொடுப்பது வாங்குவதை கொஞ்சம் கவனிப்போட வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. நிலம் சம்பந்தமான கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. மேலும் உங்களுடைய வேலை நிமித்தமான கடன், இதெல்லாம் வேலை பார்க்குற கம்பெனில ஒரு கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த கடன் சீக்கிரம் அடைபடாது. நிலத்துக்காக கடன் வாங்கினாலும் அந்த கடன் சீக்கிரம் அடைபடாது. மேலும் சொந்த தொழிலில் எதிர்பாராத முதலீடு பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி அதன் ரீதியாக கடன் வாங்குவது, ஸோ இது எல்லாத்தையுமே தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. ஏன்னா அதன் ரீதியாக கடன் வாங்கும்போது அந்த கடன் மிக எளிதாக அடைபடாது, உங்களுக்கு வளர்ந்து கொண்டே போகும். சரிங்களா? இது எல்லாத்தையுமே தாண்டி குறிப்பிட்டு அதாவது வெளிநாட்டுக்கு போறேன், வெளிநாட்டுல நான் வேலைக்காக போறேன், அங்க போய் நான் வாழ போறேன், அங்க போய் பிசினஸ் பண்ண போறேன், வெளிநாட்டுல போய் நான் படிக்க போறேன் அப்படின்னு வெளிநாட்டு தொடர்புக்காக ஒரு பணத்தை கடனாக வாங்குவது, வெளிநாட்டு சம்பந்தமான வேலைகள்ல அதனால பொருள் இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் உண்டுங்க. ஸோ வெளிநாட்டுல என்னதான் நீங்க முக்கிய முக்கிய வேலை பார்த்து சம்பாதிச்சாலும் பெரிய அளவு கை நிறைய பணத்தை சம்பாதிக்கிறது, மிச்சம் பிடிக்கிறது அப்படின்றது குறைவாகத்தான் இருக்கு இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு நான் வெளி மாநிலத்துல போய் ஒரு பிசினஸ் பண்ண போறேன், வெளி மாநிலத்துல போய் நான் ஒரு வேலை பார்க்க போறேன், ஸோ தள்ளி இருக்க போறேன் அப்படின்னு உறவுகளை விட்டு பிரிந்து வெகு தொலைவில் சென்று அங்கே ஒரு கடன் வாங்கி ஒரு தொழிலோ வேலையோ ஒரு வீடோ சொத்துக்களோ நீங்க உருவாக்குன்ற பொழுது அதில் இருக்கக்கூடிய கடனானது மிக எளிதாக உங்களுக்கு அடைபடாது. பல வருஷமா இழுத்து கொண்டே போறதுக்கு வாய்ப்பு அதிகம். சரிங்களா? அதே போல வாழ்க்கை துணை வழியில ஏதாவது ஒரு வரவு வரும், ஏதாவது ஒரு சொத்து வரும் அப்படின்னு எதிர்பார்த்து அதற்காக ஒரு செலவு, அதற்காக நேரத்தை செலவழிக்கிறது, அதற்காக ஒரு கடன் வாங்குறது போன்ற விஷயத்துல ஈடுபடுகின்ற பொழுது அதன் ரீதியாக வரக்கூடிய கடனும் சீக்கிரம் அடைபடாது. ஸோ இந்த விஷயத்துல எல்லாமே கடன் வாங்கும் போது கொஞ்சம் கவனத்தோட வாங்குறது, யோசிச்சு பார்த்து வாங்குறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்க, எந்த விஷயத்துல கடன் சீக்கிரமா அடையும் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா குடும்ப உறவுகள் ரீதியாக, குடும்ப தேவைக்காக, குடும்ப கடனாக அது இருந்தால் மிக எளிதாக அடைபட்டு விடும். மேலும் உங்களுடைய வாக்கு மற்றும் சேமிப்பு பணம் கண்டிப்பா மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கின்ற பொழுது அது இரட்டிப்பு மடங்காக உங்களுக்கு உயரும். அதுல எந்த தான் சந்தேகம் இல்லை. ஃபைனான்ஸ் சம்பந்தமான விஷயங்கள், தொழில்துறைகள் தாராளமா இந்த மிதுனராசிக்காரங்க பண்ணலாம். அதுல நல்ல விதமான அமோகமான ஒரு வளர்ச்சி இருக்கும். ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயத்துல கடன் வாங்கலாம் அல்லது பணத்தை முதலீடு போடலாம். அதுல உங்களுக்கு நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும். பெண் சகோதரிகள் அவங்க விஷயத்துல சில நன்மையும், அவங்க விஷயத்துல கடன் கொடுத்தாலும் திரும்ப கடன் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குது. நான் முதல்ல சொன்னது ஆண் சகோதரர்கள், இப்ப சொல்றது பெண் சகோதரிகள். ஸோ அவங்க விஷயத்துல கடன் கொடுப்பது வாங்குவது ரொட்டேஷன் நீங்க தாராளமா பண்ணிக்கலாம். மேலும் உங்களுடைய வேலைக்காக ஒரு அரசாங்க வேலையோ அல்லது தனியார் நிறுவனத்துல பெரிய லெவல்ல ஒரு வேலைக்காகவோ நீங்க கடன் வாங்கி அந்த வேலையை ஒரு ஸ்டடி பண்ணி வைக்கும் பொழுது அந்த வேலை உங்களுக்கு நிரந்தரமாக அமைஞ்சிரும். அந்த விதத்துல வாங்கக்கூடிய கடனானது கண்டிப்பா உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல கெட்டிய வீடாக ஒரு வீடு வாங்குறீங்கன்னா அந்த கடனும் உங்களுக்கு அடைபடும். அதுக்கு சான்சஸ் உங்களுக்கு நிறையவே இருக்கு. மேலும் இந்த மிதுனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாக கடன் வாங்குறது ரொம்ப ரொம்ப யோசிச்சு பார்த்து தான் வாங்கணும். அது எப்பவுமே அதை மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க, நீங்க தாராளமா வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ மற்றபடி எந்த திசையில் எந்த திசையோ புத்தியோ நடக்கும்போது கடன் அடையும் அப்படின்னு கேட்டால் அந்த மிதுனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் sukra thisaiயோ சுக்கிர புத்தியோ அல்லது சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கின்ற ஒரு காலகட்டங்களிலும், மேலும் puthan thisaiயோ புதன் புத்தியோ நடக்கின்ற காலகட்டங்களில் கண்டிப்பா உங்களுக்கு கடன் அடைகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதுல எந்த சந்தேகம் இல்லை. ஸோ sukra thisai அல்லது சுக்கிர புத்தி அல்லது puthan thisai புதன் புத்தி அல்லது chandra thisai சந்திர புத்தி. ஸோ எந்த ஒரு திசை நடந்தாலும் சரி, சந்திர புத்தி நடந்தாலோ அல்லது சுக்கிர புத்தி நடந்தாலோ அல்லது புதன் புத்தி நடந்தாலோ அந்த காலகட்டத்துல கடன் அடையும். அதுக்கு வாய்ப்பு அதிகம் உண்டு. ஸோ அந்த ஒரு காலகட்டத்தை பயன்படுத்திக்கங்க. மேலும் வயசு அப்படின்னு எடுத்துக்கிட்டா மிதுனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் 29 வயது, 38 வயது மற்றும் 47 வயது மற்றும் 56 வயது மற்றும் இறுதியாக உங்களுக்கு 65 வயது, இந்த வயது காலகட்டங்கள்ல கடன் உங்களுக்கு அடைபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அந்த வயது நடக்கின்ற பொழுது ஏதேனும் ஒரு வழியில் பண தேவை பூர்த்தி அடைஞ்சு பெரிய அளவு இருக்கக்கூடிய கடனை கூட உங்களால சீக்கிரமா அடைக்க முடியும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டமும் ஒரு ஜாக்பாட்டும் ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த ஒரு காலகட்டத்தை பயன்படுத்திங்க. சரிங்க, இப்போ எந்த விஷயத்துல எல்லாமே எதிரிகள் உங்களுக்கு வருவாங்க, எதிரிகள் தொந்தரவு எந்த விஷயத்துல அதிகமா உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா கூட பிறந்தவங்களே உங்களுக்கு எதிரியாக இருப்பதற்கு வாய்ப்பு அதிகம் இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு. ஸோ அதுல நீங்க எப்பவுமே கவனத்தோடு இருக்கணும். நிலத்தகராறு, சொத்துக்கள் தகராறு ரீதியாக எதிரிகள் உருவாவார்கள். அதே போல உங்களை ஜெயிக்கணும் அப்படின்னு சக போட்டியாளர்களாக இருக்கக்கூடிய வேலையில் பணிபுரியக்கூடியவர்கள் அவர்கள் எதிரிகளாக வந்து அந்த எதிரிகள் பிரச்சனை கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்கும். அதே போல முக்கியமான ஒரு பொருள் திருடு போறது அல்லது உங்கள் மீது ஒரு பழி சுமத்தி சில பேர் சில ஆதாயத்தை பெற்று விடுவார்கள். அதுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குது. உங்க மீது ஒரு திருட்டு பட்டமோ தேவையில்லாத பழி சொல்ல சொல்லி அவங்க அந்த ஒரு விஷயத்தை அனுபவிச்சுக்குவாங்க. ஸோ அப்படி உங்களை பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல உங்களை பெருமைப்படுத்தி பேசி உங்க கூடவே இருந்து சில துரோகிகள், எதிரிகளை விட துரோகிகளுடைய பிரச்சனை உங்களுக்கு அதிகமாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. கூடுதல் கவனம் தேவை. ஸோ அதை நான் சொன்ன மாதிரி இந்த நிலம் மற்றும் சகோதர வழிகளில் மற்றும் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. மற்றும் வாழ்க்கை துணை வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு அதிகமாக ஏற்படுறதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்கு. சரிங்களா? இதுல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட நீங்க இருந்துக்கணும். ஸோ இதற்கு அடுத்தபடியா நோய் பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கிட்டா எந்த விதமான நோய் பிரச்சனை அதிகம் வரும் அப்படின்னு கேட்டா, ஸோ கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது சிறுநீரக சம்பந்தமான கோளாறு பிரச்சனைகள் அதிகமாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. கால்வலி பிரச்சனையும் மர்மஸ்தானங்கள்ல பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ மேலும் உங்களுடைய ரத்த ஓட்டத்தில் ரத்தத்தில் சின்ன சின்ன வைரஸ் அல்லது பாக்டீரியா போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ரத்தம் சம்பந்தமான குறைபாட பிரச்சனையை வந்தால் உடனே நீங்கள் அதை என்னன்னு பார்த்தணும். ஸோ உயிரணுக்கள் கவுண்டிங் தன்மை குறைவு அல்லது பிளட்ல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சின்ன சிம்டம்ஸ் தெரிஞ்சாலே உடனே நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த வகையான நோய் பிரச்சனைகள் வருகின்ற பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. ஸோ ரத்தம் சம்பந்தமான எந்த விதமான ஒரு நோய் பிரச்சனை வந்தாலும் ஆரம்பத்தில் சரி பண்ணிக்கிறது மிதுனராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சரிங்க, இப்போ நான் அந்த நோய், எதிரி, கடன் இந்த மூணுமே நான் இல்லாம இருக்கணும். ஆல்ரெடி கடன் பிரச்சனை நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன், இதுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஸோ அதற்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு வழிபாடு, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினம் அன்று விஷ்ணு பகவானுக்கு அல்லது பெருமாளுக்கு கண்டிப்பா இனிப்பு பதார்த்தங்களை உங்க வீட்டிலேயே ஒரு சக்கரை பொங்கலோ ஏதாவது செஞ்சுட்டு போயினா கூட அல்லது கடையில வாங்கிட்டு போயினா இனிப்பு பதார்த்தங்களை அந்த விஷ்ணு பகவானுக்கும் பெருமாளுக்கும் பௌர்ணமி தினத்தன்று நெய்வேத்தியமாக படைத்து அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகியுங்கள். ஸோ அப்படி ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் இரவு ஒரு 6 மணிக்கு மேல நீங்க தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் நோயாக இருந்தாலும் எதிரிகள் பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு சுமூகமான முறையில் நிலைப்பாடுகள் மாறும்.
ஸோ இதை நீங்க கண் கூட பார்க்கலாம். ஸோ இந்த பௌர்ணமி தின வழிபாடு, அதுவும் பெருமாள் விஷ்ணு பகவானுடைய வழிபாடு தவறாம நீங்க பண்ணணும். ஸ்ரீரங்க ரங்கநாதரை அதிகமான முறை தரிசனம் செய்து வர இந்த மாதிரியான பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும். ஸோ இது மிதுனராசிக்காரர்களுக்கு முழுவதுமாக பொருந்தும். ஸோ இந்த ஒரு வழிபாடை தவறாம நீங்க பண்ணீங்க. ஸோ நல்லவர்களே, நாம் இன்றைய பதில் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தது. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் இருக்கு, தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.